என் சாம்பவர் இன சொந்தங்கள், Paraiyar இன சொந்தங்களுக்கு வணக்கம். டிசம்பரில் எழுச்சி Tamilar அண்ணன் Thirumavalavan ஒரு மாநாடு அறிவித்திருந்தார், வெல்லும் ஜனநாயக மாநாடு. பின்பு அது ஏதோ ஒரு காரணத்திற்காக தேதி மாற்றப்பட்டு இப்போது ஜனவரியில் நடக்கின்றது. அனைத்து பறையரின உறவுகளும் தவறாமல் இந்த மாநாட்டில் கலந்து கொள்ளுங்கள். எப்போதும் போல கலந்து கொள்ளுங்கள். ஆனால் அங்கு செல்வதற்கு முன்பு உங்களை நீங்களே ஒரு கேள்வி எழுப்பிக் கொள்ளுங்கள். இந்த மாநாடு எதற்கான மாநாடு, யாருக்கான மாநாடு என்று உங்களுக்குள்ளேயே ஒரு கேள்வி எழுப்பிக் கொள்ளுங்கள். ஒன்றுமில்லை, இந்த மாநாட்டில் கலந்து கொள்வதால் நம் மக்களுக்கு ஏதாவது இடஒதுக்கீட்டு அடிப்படையில் எதுவும் முன்னேற்றம் அடைவதற்கான ஒரு மாநாடா, அல்லது நமது படித்துவிட்டு நமது இளைஞர்கள் எத்தனையோ பேர் வேலையின்றி இருக்கிறார்கள், வேலையில் இத்தனை சதவீத இடஒதுக்கீடு வேண்டும், இத்தனை இளைஞர்களுக்கும் வேலை வேண்டும் என்று அரசாங்கத்திடம் கோரிக்கை வைக்கும் மாநாடா என்ன என்பதை யோசனை பண்ணி பாருங்கள். பொதுக்கட்சி மாநாடு இது பொதுவான ஒரு மாநாடு, அனைவருக்குமான, அதாவது சனாதன சக்திகளிடம் இருந்து அனைவருக்குமான ஒரு மாநாடு, மக்களை காப்பாற்றுகின்ற ஒரு மாநாடு என்றால் அனைத்து சமூகத்தினரும் வருகிறார்களா என்றும் பாருங்கள். பறையர்களை தவிர்த்து மற்ற மக்கள்களும் வருகின்றார்களா என்று சிந்தித்தும் பாருங்கள். ஒரு சின்ன ஒரு கணக்கு சொல்கின்றேன். பொதுவாக மாநாட்டுக்கு செல்கின்றீர்கள், ஒரு சராசரி மனிதன் ஒரு நாள் வேலையை நிறுத்திவிட்டு, அதாவது வருமானம் எண்ணூறு ரூபாய் வருமானத்தை நிறுத்திவிட்டு ஒரு ஆளுக்கு ஆயிரம் ரூபாய் செலவிடுவீர்கள். வாகன செலவுக்காக ஆயிரம் ரூபாய் ஒதுக்குகின்றீர்கள். அது மட்டுமல்லாது சென்று வருவதற்கான உங்களுடைய இதர செலவுகள், சாப்பாடு இது போன்ற செலவுக்காகவும் ஒரு ஆயிரம் ரூபாய் ஒதுக்குகின்றீர்கள். ஆக மொத்தம் இரண்டாயிரம் ரூபாயை இந்த மாநாட்டிற்காக நீங்கள் ஒரு சராசரி மனிதன் ஒதுக்குகின்றீர்கள். அதாவது சராசரியாக நீங்கள் வேலைக்கு சென்று சம்பளம் வாங்குகின்ற எண்ணூறு ரூபாயை நிறுத்திவிட்டு இந்த மாநாட்டிற்காக இரண்டாயிரம் ரூபாய் செலவிடுகின்றீர்கள். அந்த இரண்டாயிரம் ரூபாயை செலவிடுகின்றீர்கள் என்றால் அதற்கான உங்களுக்கு ஏதாவது உங்கள் குடும்பத்தில் உள்ளவர்கள் முன்னேற்றம் அல்லது நம் சமுதாயத்தில் உள்ள உள்ளவர்கள் முன்னேற்றம் அடைகிறார்களா என்று சிந்தித்து பாருங்கள். சரி, இரண்டாயிரம் ரூபாய் தனி மனிதராக ஒதுக்குகின்றீர்கள். இதுவே ஒரு வாகனத்தில் குறைந்தது ஒரு இருபது பேர் செல்கின்றீர்கள். அப்படி என்றால் இருபது பேர் என்றால் பத்து பேருக்குமே இருபதனாயிரம் ரூபாய், இருபது பேருக்கும் நாற்பதனாயிரம் ரூபாய் ஒதுக்குகின்றீர்கள். ஒரு ஊரில் ஒரு வாகனத்திற்கு நாற்பதாயிரம் ரூபாய் நீங்கள் ஒதுக்குகின்றீர்கள். இதேபோல் ஒரு மாவட்டத்தில் ஒரு பத்து ஊர் செல்கிறீர்கள் என்றால் எவ்வளவு ரூபாய் ஒதுக்குகிறீர்கள்? ஒரு ஊரில் நாலு லட்சம் ரூபாய் ஒதுக்குகின்றீர்கள். தமிழ்நாட்டில் மாவட்டத்தில் நாலு லட்சம் ரூபாய் ஒதுக்குகிறீர்கள் என்றால் தமிழ்நாட்டில் முப்பத்தி ரெண்டு மாவட்டங்கள் இருக்கின்றது. முப்பத்தி ரெண்டு மாவட்டங்களிலும் அப்பொழுது முப்பத்தி ரெண்டு மாவட்டங்கள் ஒரு கணக்கின்படி வைத்துக் கொள்வோம். முப்பத்தி ரெண்டு மாவட்டங்கள், அதில் இருபது மா மாவட்டங்கள் மாநாட்டில் கலந்து கொள்ளும். அப்படி என்றால் ஒரு மாவட்டத்திற்கு நாலு லட்சம் ரூபாய். அதே இருபது மாவட்டங்களிலும் எத்தனை ரூபாய் நீங்கள் இந்த மாநாட்டிற்காக ஒதுக்குவீர்கள் என்பதை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். இதனால் இதனால் உங்களுடைய சமுதாயம் வளர்ச்சி அடைகின்றதா என்று பார்த்தால் ஒன்றும் இல்லை. உங்களுடைய சமூகம் வளர்ச்சி அடைகின்றதா என்று பார்த்தால் ஒன்றுமே இல்லை. ஆனால் இதற்காக எவ்வளவு ரூபாய் நீங்கள் மாநாட்டிற்கு ஒதுக்குகின்றீர்கள்? இதில் என்ன லாபம் இருக்கின்றது? உங்களுடைய சமுதாய வளர்ச்சிக்காக குரல் கொடுக்கின்றார்களா அல்லது சமுதாய முன்னேற்றத்திற்காக குரல் கொடுக்கின்றார்களா? என்ன? ஒண்ணுமே இல்லை. என்ன சினிமா? எல்கேஜி. அந்த சினிமாவில் கொரோனாவே ஒழிப்போம், கொரோனாவே ஒழிக என்பதை போல இந்த மாநாடு ஒரு பிரயோஜனமும் இல்லை. அந்த மாநாட்டில் எந்த ஒரு சட்ட திட்டங்களையும் நிறைவேற்று என்று திட்டமாக அழுத்தம் தெரிவித்து ஒரு மாநாடு நடத்தவில்லை. எத்தனையோ மாநாட்டுகளில் பூவை மூர்த்தியார் அவர்கள் மாநாடு நடத்தி சட்டத்தை நிறைவேற்றி இருக்கின்றார். உங்களுக்கு தெரியும். தெரியவில்லை என்றால் அவருடைய வரலாற்றை படித்து பாருங்கள். அதில் தெளிவாக எத்தனையோ மாநாட்டில் அவருடைய மக்களினுடைய முன்னேற்றத்திற்காக சட்டங்களை நிறைவேற்றி இருக்கின்றார். ஆனால் இதுவரைக்கும் நடந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சியிலிருந்து இதுவரைக்கும் நடந்த மாநாட்டில் ஒரு சட்டம் கூட நிறைவேற்றவில்லை. தேசம் காப்போம் மாநாடு, இப்போது நடக்கின்ற வெல்லும் ஜனநாயக மாநாடு, பிரயோஜனமும் இல்லை. சிந்தித்து கொண்டு அல்லது நீங்கள் கோரிக்கை வையுங்கள். நம்மளுடைய எழுச்சி தமிழரோடு உங்களுடைய கோரிக்கை வையுங்கள். இப்படி தேவையில்லாமல் மாநாடு நடத்துவதை விட எங்கள் சமூகத்தினுடைய வளர்ச்சிக்காக, நம் சமுதாயத்தை வளர்ச்சிக்காக குரல் கொடுங்கள். ஒடுக்கப்பட்ட மக்கள், தலித்து மக்கள் முன்னேறுவதற்காக, அதாவது அவர் பாணியில் நாங்கள் எப்போதுமே தலித் என்ற வார்த்தை பயன்படுத்தவில்லை. அது வந்து எங்களுக்கு இழிவு. ஆனால் நீங்கள் அவரோடு சொல்லும்போது ஒடுக்கப்பட்ட மக்கள், இந்த ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக முன்னேற்றத்திற்காக குரல் கொடுங்கள், அவர்களுடைய உரிமைக்காக நீங்கள் சட்டம் நிறைவேற்றும்படி குரல் கொடுங்கள், இடஒதுக்கீட்டிற்காக குரல் கொடுங்கள் என்று. ஏனால் இன்றைக்கு அருந்ததியினர் மக்கள் மூன்று சதவீதம் இடஒதுக்கீடை அனுபவிக்கிறார்கள் என்றால் அதுக்கு Thirumavalavan உம் ஒரு காரணம். அவர்களுக்காக குரல் கொடுக்கும் போது ஏன் நமக்காக குரல் கொடுக்க வேண்டும் என்று கோரிக்கை வையுங்கள். அவரோடு கோரிக்கை வையுங்கள். அதே போல சிந்தியுங்கள், நம் மக்கள் சமுதாயம் முன்னேறுமா என்று. அதே போல இது பொது கட்சி, பொதுவான கட்சி என்றால் சரி, நாங்கள் பொதுவான கட்சி, நாங்கள் இப்போ Paraiyar சமூகத்திலிருந்து ஒரு லட்சம் பேர் வருகின்றோம், நீங்கள் அதர் மற்ற சமூகத்திலிருந்து ஒரு ஐம்பதனாயிரம் பேரை வரவழையுங்கள் என்று அது அப்படியும் ஒரு கோரிக்கை வையுங்கள். ஆனால் அது நடக்காது. Paraiyar சமூகத்தை தவிர அண்ணன் Thirumavalavan அவர்களுக்கு வேறு யாரும் மாநாட்டில் கலந்து கொள்ள மாட்டார்கள் பெரும்பான்மையாக. ஏனால் Paraiyar சமூகம் மட்டும்தான் நிற்க வேண்டும். அதையும் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். பேச்சுக்கு பொது கட்சி, பொதுவான கட்சி என்பார்கள். ஆனால் அவரை வளர்த்து எடுப்பதற்காக, அவரை வளர வைப்பதற்காக நம் Paraiyar சமூகம் மட்டும்தான் கடைசி வரைக்கும் களத்தில் நிற்கும், அவருக்காக உயிரையும் கொடுக்கும் என்பதை சொல்லுகின்றேன். தயவுசெய்து மாநாட்டில் கலந்து கொள்பவர்கள் நம்முடைய சமுதாய வளர்ச்சிக்காகவும் கொஞ்சம் அவரை பேசச் சொல்லுங்கள். பொதுக்கட்சி என்று சொல்லிவிட்டு பறையர்களை மட்டும் கூட்டி மாநாடு நடத்துகிறார்கள். எங்களுக்கு, அதாவது எங்கள் நாங்கள் மட்டும்தானே கலந்து கொள்கிறோம், எங்களுக்கும் நீங்கள் குரல் கொடுங்கள் என்று சொல்லுங்கள் என்று சொல்லிக் கொள்கின்றேன். முன்னால் இது இப்படிக்கு உங்களுக்காக காணொலி செய்வது, வருத்தத்துடன் காணொலி செய்வது, முன்னாள் விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய ஒரு உண்மையான தொண்டன். ஆனால் இப்போது நான் ஆதி தமிழ்குடி சாம்பவர் கூட்டமைப்பு அமைப்பாக செயல்படுகின்றோம். காரணம், பொதுவாக சாம்பவர்களை பறையர்களை தலித் என்று அடையாளப்படுத்துவதால் நாங்கள் அதை விட்டு வெளியே வந்து வெளியில் வந்து தனியாக செயல்படுகின்றோம். நிச்சயமாக Thirumavalavan அவர்கள் தமிழ் தேசிய அரசியலை முன்னெடுத்து பறையர்களை தலித், தாழ்த்தப்பட்டவன், ஒடுக்கப்பட்டவன் என்று சொல்லாமல் பூர்வக்குடி தமிழர்கள் என்று அடையாளப்படுத்தினால் நிச்சயமாக இந்த இயக்கங்களை கலைத்துவிட்டு நாங்கள் விடுதலை சிறுத்தை கட்சியோடு பயணிக்கவும் இந்த ஒட்டுமொத்த சாம்பவர் சமுதாயம் காத்து கொண்டிருக்கின்றது. ஆனால் எக்காலத்திலும் தலித் என்று அடையாளப்படுத்தினால் விடுதலை சிறுத்தைகளோடு உடன்பட எங்களுக்கு விருப்பமில்லை என்பதையும் தெரிவித்துக் கொள்கின்றோம்.